கடந்த 3 ஆண்டுகளில் 1050 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு தமிழக அரசிற்கு வழங்கியுள்ளது எனவும், அந்த பணத்திற்கு மாநில அரசால் பதில் கூற முடியுமா என்றும் பாஜக தேசிய மின் நூலக மற்றும் ஆவணப்படுத்துதல் துறை ஒருங்கிணைப்பாளர் asirvatham achari கேள்வி எழுப்பியுள்ளார். trichy யில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
திரு mk stalin அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் மத்திய அரசு மாநில அரசுக்கு எதுவுமே செய்யவில்லை, எந்த ஒரு நிதியும் வழங்கவில்லை, பட்ஜெட்டில் எந்த ஒரு ஒதுக்கீடும் செய்யவில்லை. அது அவர் வைக்கிற முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது அவர் சொல்கிறது கல்வித்துறைக்கு எந்த ஒரு ஒதுக்கீடுமே மத்திய அரசு செய்யவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அவர் எங்கள் மேல், மோடி அரசு மேல், பாஜக அரசு மேல் வைத்துள்ளார். அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உள்ளது. பட்ஜெட் இந்த முறை nirmala sitaraman அவர்கள் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு 8வது முறையாக அவர் ஒரு மாபெரும் பட்ஜெட்டை, அதாவது 50 லட்சம் கோடி ரூபாய்க்கான ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். இதற்கு முன்பு காங்கிரஸ், திமுக அந்த கூட்டணி அரசு இருக்கும் பொழுது 2004 முதல் 2014 வரை அவங்களுடைய பட்ஜெட்டை, அதாவது திரு ப சிதம்பரம் தாக்கல் செய்த அந்த பட்ஜெட்டுடைய மொத்த மதிப்பே 15 லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனால் nirmala sitaraman அவர்கள் 3 மடங்குக்கு அதிகமாக 50 லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை வழங்கியுள்ளார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்துள்ளார் அதையும் பட்டியலிட்டுள்ளார். பட்ஜெட்டில் அதை பற்றி விரிவாகவும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி உதவி, அந்த கிராண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் பார்த்தீங்கன்னா 207% கூடுதலாக 2,55,000 கோடி ரூபாய் மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு வழங்கியுள்ளது. இதை எல்லாமே மறைச்சு விட்டு தமிழ்நாட்டுக்கு மோடி அரசு எதுவுமே செய்யவில்லை அப்படி என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ளார்.